Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மோகன்லால் அவர்கள் ஒரு மலையாள படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போயிட்டு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் அவர் நடிக்கிறது சம்மந்தமாக பேசியிருக்காரு. ஸோ அஃபிஷியலாக டாக்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து கண்டிப்பாக அந்த படத்தில் நடிப்பாருன்றது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஆனால் நேற்றுக்கு மதியானத்துலேருந்து ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ப்ரெட்டாக இருந்தது, ஒரு ரூமர் என்னென்னா விஜய் சாரும் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் நடிக்க போகிறாரு, அவரும் ஒரு சின்ன கேமியோ ரோலில் வரப்போகிறாரு. அதுவும் குறிப்பாக பீஸ்ட் படத்தில் வந்த அந்த வீரராகவன் அந்த கேரக்டர் தான் இங்கே வந்து ஒரு எல்சியூ மாரி இருக்கிற மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாக்கா நெல்சனுடைய சினிமாட்டிக் யூனிவர்ஸ் NCU மாரி உருவாக்கி உள்ளே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ரூமர்ஸ் என்னென்னமோ கிளப்பி போட்டிருந்தாங்க. ஆனால் அதை மட்டும் விசாரித்து பார்க்கும்போது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் விஜய் சார் நடிக்க போகிறது இல்லை. மேபி அவருடைய அந்த கேரக்டருக்கான ரெஃபரன்ஸ் காட்சிகள் வந்தால் வரலாமோ தவிர அவர் வந்து திரையில தோன்ற மாட்டார் அப்படின்றது இப்போ உறுதிப்படுத்திட்டாங்க. இது ஜஸ்ட் வந்து ரூமர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது அடுத்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட், நம்ம தலைவருடைய ஒரு மாசான ஒரு அப்டேட். அதாவது ஏசியாலே அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் பட்டியலில் ரஜினி சார் இப்போ முதல் இடத்த பிடிச்சிருக்காரு. ஜாக்கி சான் அவர்களுடைய சம்பளத்தையே மிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வந்து ஊடகங்கள் வந்து இதை தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கு அவர் வாங்கியிருக்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ 280 கோடி அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. ஸோ வேற லெவல் சம்பவம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். 280 கோடின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஏசியாவில் யாருமே இது வரைக்கும் வாங்காத ஒரு சம்பளம். ஈவன் ஜாக்கி சான் உட்பட யாருமே இவ்வளோ பெரிய சம்பளத்தை வாங்கினதே கிடையாது. ஸோ இப்போ கூலி படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாகார்ஜுனாவுக்கு ஒரு 24 கோடி, அமீர் கானுக்கு 25லேருந்து 30 கோடி கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் சொல்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க. அதுவும் சவுத் இந்தியாவில் ஓரளவுக்கு கொஞ்சம் எல்லாருமே ஒரு 100 150 கோடிக்கு மேலே வாங்குவாங்க. விஜய் சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி வாங்குறாரு அப்படின்ற மாதிரி அவங்க கிளைம் பண்ணுறாங்க.